ஒவ்வொரு மனிதனும் ஒரு புத்தகங்க. இப்போ எங்கள் வீட்டுக்கு எங்கள் சித்தப்பா வராரு, அவர் வக்கீல்னு வச்சுக்கங்களேன். நான் என்ன பண்ணுவேன், அப்புறம் சித்தி நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்டிருக்க மாட்டேன். அதுக்கு தனியாக கேட்கறது தனி. இருந்து என்ன பண்ணுவேன்னா, இன்னைக்கு சித்தப்பா வந்து வக்கீல் வீட்டுக்கு வந்திருக்காருன்னா நாலு லா பாயிண்ட் கேட்டு தெரிஞ்சுக்குவேன். ஒருத்தரோட காரில் போகிறேன், எங்கே வேலை செய்கிறீங்க? அவர் ஈஸ்ட் கம்பெனி. அரை மணி நேரம் பேசி ஈஸ்ட்டை பற்றி கேளுங்களேன், பதில் சொல்லுவேன். ஏன்னா அந்த காரில் போகிற அரை மணி நேரம் அவர்கிட்ட நாலேஜை வாங்கினேன். புரிஞ்சுக்கங்க. ஞான யோகின்னா என்னன்னா, எதை பார்த்தாலும் ஒரு கேள்வி வரணும், கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும், அவ்வளோதாங்க. நம்ம எதையுமே யாரும் கேட்கறதே இல்லைங்க. ஒரு கடைக்கு போய் ஹோட்டலில் சாப்பிட்றீங்களா இல்லையா, அந்த சர்வர் சர்வர்கிட்ட என்னைக்கு அது உனக்கு எவ்வளோ சம்பளம்னு கேட்டிருக்கீங்களா? அந்த ஓனர்கிட்ட கல்லாப்பேட்டில் உட்காந்துருக்காரு இல்லையா, அவர்கிட்ட போய் இந்த ஹோட்டலுக்கு என்ன வாடகைன்னு கேட்டிருக்குமா? நம்ம எதுவுமே கேட்கறது எதுவுமே தெரிய மாட்டேங்குது நமக்கு. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு என்ன பண்றதுன்னு கேட்டா, தெரிஞ்சு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ ஞான யோகின்னு என்னன்னா, எல்லா விஷயங்களையும் தெரிந்து வைத்துக் கொள்வது, அதன் மூலியமாக மகிழ்ச்சியாக வாழ முடியும். தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாங்க. தெரிஞ்சு வச்சுக்கிறது தப்பு இல்லையே. உங்க தெருவில் நாலு யோகா சென்டர் இருக்கும். வாழ்க்கையில உள்ளேயே போயிருக்கிறது, அப்படியே பார்த்துட்டே போறது, பார்த்துட்டே வர்றது. அந்த ஒயின் ஷாப் இருக்கும், அதுல மட்டும் போய் முண்டி அடிச்சு, என்னப்பா பத்து ரூபா அதிகமாக கேட்குறியா அப்படின்னு சட்டை பிடிக்க வச்சுக்கிறது. புரிஞ்சுக்கங்க. யோகா சென்டர் வச்சிருக்காங்களா இல்லையா, அது என்ன போய் பார்க்கலாமா இல்லையா? ஆமாங்க, பல பேருங்க கோயிலுக்கு போறதே இல்லைங்க, அங்கே இருக்கிற பார்த்துட்டு அப்படியே போறது. புரிஞ்சுக்குங்க. அந்த கோயில் கோயில் முன்னாடி ஒரு இட்லி கடை இருக்கும், அங்கே போய் இட்லி நாலு தடவை வாங்குவாங்க, உள்ள போய் பார்க்கறது இல்லைங்க. புரிஞ்சுக்குங்க. எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. பைபிள் பைபிள் சொல்றாங்களே, படிச்சிருக்கீங்களா? ஒருத்தர் படிச்சு பாருங்க. குரான் படிச்சு பாருங்க. பகவத்கீதான்னு சொல்றாங்க, இதெல்லாம் பார்த்துருக்கோமா? புரிந்து கொள்ளுங்கள். தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது தானே. அப்போ ஞான யோகம்ங்கிறது என்னன்னா, இதுக்காக தனியாக டைம் எல்லாம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாங்க. உங்க நண்பருடைய கடைக்கு போறீங்க, அங்க என்னென்னமெல்லாம் பொருள் இருக்குன்னு பாருங்க. என்னப்பா இது என்ன ரேட்டு கேளுங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. யாரை பார்க்கிறீர்களோ அவர்கள் எதுல ஸ்பெஷலிஸ்டோ அது சம்பந்தமாக பத்து நிமிஷம் பேசி அறிவை வளர்த்துக் கொள்வதுதான் ஞான யோகம். இப்படி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கும் பொழுது வாழ்க்கை ரொம்ப ஈஸியா இருக்கு.